ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ் படிகாகிருதயம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவம் பாஸ் நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேரலுக்கு அஸ்ட்ரோகேசேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமே ஏன்னால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியாராசியில் கேது பகவான் மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும் கும்பத்தில் சூரிய பகவான் சனி பகவான் மற்றும் சுக்கர பகவான் மீனத்தில் புத பகவானும் ராகுபகவானும் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார் கேட்ட நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சூபா நாட்கள் அப்படின்னு பார்த்தலையானால் இருபத்தி எட்டாம் தேதி சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் தேவிரை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் சேவிச்சிட்டு அந்த பெரும் ஒம்போது தரம் பிரதட்சிணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்த இல்லையானால் ஒம்பது முறை தோப்புகரணம் போட்டுட்டு வரும்போது கையில் அதாவது இந்த மாலையும் இல்லை அருகம் புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் ச இந்த செ செட்பேக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது எப்பொழுதுமே இந்த சதுர்த்தின்றது வந்து ஒரு மாதத்திற்கு ரெண்டு வரும் வளர்பிறையிலும் வரும் தேய்பிறையிலும் வரும் இப்போ வர்றது வந்து தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்ன விசேஷம்னா எல்லா விதமான சங்கடங்களையும் அகற்றக்கூடியது தேய்பிரை சதுர்த்தி அதனால் சங்கடங்கள் போக்கணும்னு வேண்ட வேண்டிய நாள் இது வளர்புறை சதுர்த்தியில் என்னென்னா சதுர்த்தின்னு பேர் அதாவது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அமாவாசை கழிந்து நாலாவது நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கணும் அதாவது எனக்கு நல்ல செல்வத்தை கொடு பெரிய ப பணத்தை கொடு பெரிய பூழை கொடு பெரிய இது அதாவது பெரிய வீடு மனை வாகனம் எல்லாத்தையுமே கொடு அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு வந்து அது வந்து வர சதுர்த்தி பௌர்ணமிக்கு அதாவது அமாவாசையிலிருந்து நாலாம் நாள் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தியை வந்து வர சதுர்த்தின்னு சொல்லுவோம் இப்போ வரக்கூடியது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் அதனால் தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்னுடைய கஷ்டங்களை நீக்கு பாவங்களை நீக்கு பிரச்சனைகளை நீக்கு எனக்கு வந்து என்ன திருமண தடையை நீக்கு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கேட்பதன் மூலியமாக நிச்சயமாக கூடும் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய மின் மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம் சஷ்டி விரதம் வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது சஷ்டியில் அதுவும் தேய்விரை ஆறாம் நாள் சஷ்டி வருது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி இதே தவிர மூணாம் தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அதாவது சப்தமி அஷ்டமி இந்த மூன்று நாட்கள் நாலு மூணு பன்னெண்டு நாள் அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்தக்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய க கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது இதெல்லாம் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் சரி இந்த வாரம் பார்த்தாலே இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் கும்ப ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் கும்ப ராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லையானால் சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் மறையிற பொதுவாகவே சந்திராஷ்டமம்னா சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம் மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழி மாநில பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் இந்த கும்பம் மீனம் மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பருக்கு காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதை சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேமு பேரண்ட்ஸினுடைய நேம் நீங்கள் அனுப்பிச்சேன்னா உங்களுடைய நேரத்தை போட்டு அதில் சந்தி ஏதாவது வருதா அப்படின்றதையும் பார்த்து பாத சந்தி அதை தவிர வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மத்தை பார்த்து அதை தவிர உங்களுடைய கோச்சார பிரகாரம் வந்து இந்த எப்படி இருக்குன்றதை பார்த்து எளிய பரிகாரங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான பலன்களை பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் ஆட்சி பெற்ற ஆண் சனி கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கும் சத்தமாக சப்தமாதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் உடல்நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக நல்லது ஏன்னா ஏழாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதும் ராசியிலேயே வந்து சனி பகவான் இருக்கிறதும் எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதும் உடல் நலத்தை சற்று பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்பது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு அதிபதியான ஒரு மிகப்பெரிய சுவர் அதை தவிர யோகர்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அதாவது உங்களுடைய பிரச்சனைகள் ஓரளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸ்ட்ரெஸ் லோன்லாம் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகுபவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது புத பகவானும் சேர்ந்துருக்கார் ஆனால் நீச்சப்பட்டு போயிருக்கார் அதனால் பேச்சில் வந்து நீங்கள் என்ன பேசினீங்கன்னாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி அவர் அவர் பதினொன்றாம் அதிபதியும் கூட அதாவது பத்தாம் அதிபதியும் கூட அதனால் வந்து செய்யக்கூடிய தொழிலில் சற்று பின்னடைவருக்கும் வேலை செய்கிற இடத்துலையும் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை பன்னெண்டாம் இடத்துல வந்து மக மகரத்தில் வந்து செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு சந்திர அதாவது ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் இடத்துல இந்த வாரத்தில் இருக்க இந்த வாரத்தில் எட்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது சந்திராஷ்டிரம காலமாக இருக்குது இருபத்தி ஆறாம் தேதி ஏழே முக்கால் இருந்து இருபத்தி எட்டாம் தேதி சாயந்தரம் ஏழே முக்கால் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் கேதுவோட சம்பந்தம் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறது ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா வேலை செய்பவர்களுக்கு வெளியூர் வெளிநா மாநிலம் வெளிநாடு பிரயாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் பணம் வரவு வரும் மறைந்த இடத்துலேருந்து பொருள் வரும் இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேயாவது பண்ணி வச்சிருப்பீங்க உங்களுக்கே தெரியாமல் திடீர்னு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் இன்சூரன்ஸு ஷேர் மார்க்கெட் இதில் எல்லாம் திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா சந்திராஷ்டிரம காலம் உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரபகவான் போற அது வந்து இருபத்தி எட்டாம் தேதி ராத்திரியிலிருந்து ரெண்டாம் தேதி காத்தால் ஒரு நாலரை மணி வர்லம் இருக்குது இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது குரு சந்திர யோகம் உமருது தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா தந்தை காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே சனி பகவானோடு சேர்ந்திருக்கிறதுனாலே ஒன்பதாம் இடத்துல போய் சந்திரபகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து உங்களுடைய தந்தையின் மூலியமாக பொருள் வரவு அதிகமாக இருக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்த கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்தில் போகிறதுனால புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மாற்றங்கள் அது ஏற்றங்களாகவே இருக்கும் வேலையில் வந்து புதுசாக வந்து ஒரு ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்பு ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்கள் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்து ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல வர்றது அது வந்து ரெண்டாம் தேதி கார்த்தால் ஒரு நாலரை மணியிலிருந்து நாலாம் தேதி மதியம் பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தேனா இந்த வாரம் ஒரு பெரிய ஏற்றத்தை குறைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் வந்து அதுவும் வந்து இந்த மைனிங்கில் இருக்கிறவங்க லெதர் ஜாக்கெட்ஸு அதை தவிர வந்து இந்த எண்ணெய் வித்துக்கள் விற்கிறவங்க எண்ணெய் விற்கிறவங்க அதை தவிர வந்து மோ அயர்ன் அண்ட் ஸ்டீலு மோட்டார் டூ வீலர்ஸு இதெல்லாம் விற்கிறவங்க இரும்பு சம்பந்தமான வெல்டிங் அதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் வந்து நீங்கள் வந்து பிரத்யங்கரா தேவியை போய் சேவிச்சிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைய போகிறது